Hi dears, welcome to Arusuvai channel. இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்காரர் வீதியில லொக்கேட் ஆயிருக்கிற எஸ்பிபி சில்க் ஷாப்ல தாங்க இருக்கோம். இன்னைக்கு பாத்துட்டீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபர்ஸ்ல சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போறோம். கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல லொக்கேட் ஆயிருக்கிற ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்கோம். இங்க 20% இருந்து 50% ஆஃபர்ல உங்களுக்கு ஆர்ட் சில்க் சாரி வெரைட்டிஸ் எல்லாமே ஆஃபர்ல அவைலபிளா இருக்குங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு வீடியோ வந்து பார்க்க போறீங்க. இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க ஆன்லைன்ல வேணாலும் எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றதா இருந்தா டிஸ்பிளேல ஷாப்போட ஆன்லைன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜக்கார்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ரொம்பவே ஒரு சூப்பரான லுக்ல இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே அப் டு 50% ஆஃபர்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. இந்த சாரிக்கு கான்ட்ராஸ்டா முந்தியன் பிளவுஸோட உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துட்டு வருது. இந்த சாரியோட பிரைஸ் வந்து 5192 ரேஞ்ச் தாங்க வருது. உங்களுக்கு 20% டிஸ்கவுண்ட் போக இந்த ரேட்டுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பிளவுஸும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் இதே ஷேடு தான் வந்துட்டு வந்துடும். கான்ட்ராஸ்ட் ஷேட்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஜக்கார்ட்லயே பார்த்துட்டீங்கன்னா இது ரொம்பவே ஒரு சூப்பரான கலர். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு அழகான பர்பிள் ஷேட்ல உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துட்டு வந்திருக்குங்க. ஃபுல் ஹெவி ஜரியில இருக்கக்கூடிய ஒரு சாரீ இது. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. இது எல்லாமே இப்போ ஆஃபர்ஸ்ல வந்துட்டு அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணாம ஷாப்பை விசிட் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன் இது. முந்தி ஃபுல்லாமே ஹெவி ஜரியில வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பிளவுஸும் பார்த்துட்டீங்கன்னா செல்ஃப் கலர்லயே வந்து கொடுத்துருவாங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 3930, 40% டிஸ்கவுண்ட். கிட்டத்தட்ட 7000 இருக்கிற சாரீ அப்படியே நீங்க 40% டிஸ்கவுண்ட்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளெயினா பர்பிள் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு அழகான கிரீன் ஷேட் இது. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது. இந்த சாரீஸ் எல்லாமே நோ எக்ஸ்சேஞ்சுங்க. ஏன்னா இது ஆல்ரெடி ஆஃபர்ஸ்ல இருக்கிற சாரீஸ், அதனால உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் வந்துட்டு அவைலபிளா இருக்காது. அதனால நீங்க பார்த்து வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே நல்ல ஒரு டார்க் மெரூன் ஷேட்ல உங்களுக்கு பார்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிங்க் ஷேட்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முந்தி வந்துட்டு வருது. கான்ட்ராஸ்டா பாத்துட்டீங்கன்னா பிளவுஸும் வந்து கொடுத்துருவாங்க. பிளவுஸும் உங்களுக்கு பிங்க் ஷேடே தான். இந்த சாரியோட பிரைஸ் பாத்துட்டீங்கன்னா 4095 ரேஞ்ச் வருதுங்க. 30% ஆஃபர்ல இந்த சாரீ அவைலபிளா இருக்கு.
அடுத்து நம்ம பாக்குறது ஒரு அழகான கிரீன் ஷேடுங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்பவே ஒரு அழகான கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய saree இது.
Pure Kanchipuram saree.
ஓகேங்க.
இது வந்து ரேட்டு வந்து உங்களுக்கு 6790 ரூபாய் ரேட் உள்ளது.
சரிங்க.
20% ரிடக்ஷன் போக 5432 ரூபாங்க இது.
ஓகே, ஓகேண்ணா. எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
செல்ஃப் தாங்க,
செல்ஃப்.
எந்த ஒரு டேமேஜும் கிடையாதுங்க. நல்லா இருக்கும் saree.
ஓகேண்ணா. உங்களுக்கு ஃபுல்லாமே செல்ஃப் கலர்ல இந்த saree வந்துட்டு வருது. இது எல்லாமே ஆஃபர்ஸ்ல இருக்கிறது தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஓகே ஓகே சரிங்க.
சில்க் மார்க்கோட இருக்கும். பியூர் சில்க் சாரீங்க. சரியா?
சில்க் மார்க்கோடயே வந்து கொடுத்துட்றீங்க.
சில்க் மார்க்கோட இருக்கும். Pure silk saree.
okay Okay
இந்த சாரீங்க திக்கு பாச கலர் saree, திக்கு பச்சை கலரு.
ஓகே. ரொம்ப அழகா இருக்குங்க. ம்.
இது வந்து உங்களுக்கு ரேட்டு 6150 ரூபா saree.
சரிங்க.
60% ரிடக்ஷனு 2460 ரூபா.
ஓ சூப்பர்.
சரிங்களா? இதுல வந்து சின்னதா கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அதனால உங்களுக்கு 60% ஆஃபர்.
ஓகே ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா. உங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம ஓப்பனா வீடியோலயே வந்து சொல்லிட்டோம்.
ஆமா,
அதனால நீங்க பார்த்து வந்து நீங்க எடுத்துக்கலாம். இந்த saree வேணும்னா.
இந்த saree மட்டும் இந்த பிரைஸ்.
ம். ஓகே ஓகேங்க.
Kanchipuram pure silk saree தான்.
பியூர் சில்க் 2000த்துக்கெல்லாம் இந்த மாதிரி ஜக்கார்ட் வந்துட்டு நீங்க எங்கேயுமே எடுக்க முடியாது. கண்டிப்பா இதெல்லாம் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. மிஸ் பண்ணாம வந்து விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த saree பாத்துட்டீங்கன்னா ஒரு light yellow with blue colour காம்பினேஷன்ல வந்துட்டு வருது. உங்களுக்கு மிக்சட் பாத்துட்டீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஸ்டோன் ஒர்க்ல இருக்குங்க இந்த saree. அவ்வளோ அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்ல இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்த பிரைஸ்க்கு கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு கிடைக்காது.
இது வந்து 50% ஆஃபருங்க.
50% ஆஃபர் வருதுங்களா? ஓகே.
இதனுடைய ரேட் வந்து 8200 ரூபாய். சில்க் மார்க்கோட இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
4100 ரூபாங்க.
4100 ரூபாங்க. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா வந்து கிடைக்காது. இது எல்லாமே நீங்க வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் ஹெவி ஸ்டோன் ஒர்க் இருக்கு. அடுத்து ரம்ஜான்கா இருந்தாலும் சரி, இல்ல அடுத்து வரக்கூடிய முகூர்த்தம்கா இருந்தாலுமே சரி, இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கான்ட்ராஸ்டா பிளவுஸ்.
இது டேமேஜும் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க.
ஓகே சரிங்க.
saree ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும்.
ஓகே.
இதுல வந்து சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் இந்த விலை கொடுக்குறோம்.
இந்த ரேட்டு. ம் ம்
இதுல வேற கலர்ஸ் கேட்டீங்கன்னா உங்களுக்கு 8000 ரூபாய் வந்துடும்.
ஓகே ஓகேங்க.
ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த ரேட்.
இந்த ரேட்டு வருது இல்லைங்களா?
ஆமாங்க.
சரி சரி. ஓகே. எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் இருக்கிறனால தான் உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. மற்றபடி இந்த மாதிரி சாரீஸ்ல எந்த டேமேஜஸ்மே உங்களுக்கு வந்துட்டு இருக்காது.
அடுத்து ஒரு அழகான கிரீன் ஷேடுங்க. வாவ், அப்படியே ஒரு மயில் கழுத்து கலர்ல வருது சாரி. ரொம்ப அட்டகாசமா இருந்தது சாரி. லுக்கே வந்துட்டு ரொம்பவே அட்டகாசமா இருந்தது.
கான்ட்ராஸ்ட் பிளவுஸு.
ஓகேங்க.
இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸு.
பிளவுஸ் கான்ட்ராஸ்டா.
இது பிளவுஸ் வருது.
ம்.
சில்க் மார்க்கோட இருக்குங்க.
ஓகே. சரிங்கண்ணா.
சரிங்களா? இதனுடைய ரேட் வந்து 9190 ரூபா.
ம். ம்.
50% ரிடக்ஷன்.
ஓகே.
4595 ரூபா.
சூப்பர் சூப்பருங்க.
ஆமாம், இது சாரியில் டேமேஜ் எல்லாம் எதுவும் கிடையாதுங்க.
ம். ஓகே, சரிங்க.
நல்லா இருக்கும் சாரி.
நல்லா இருக்கு இல்லைங்களா?
சிங்கிள் பீஸ் தான் இருக்கும். அதனால தான் இந்த ரேட் வருது உங்களுக்கு.
சரிங்க. ம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டேமேஜஸ் இல்லாத கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப் டு 50% வரைக்குமே ஆஃபர்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நல்ல பிரைட் ஆரஞ்சுக்கு கிரீன் கலர் கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருந்தது. இந்த சாரியும் ரொம்ப அழகா இருந்தது. இன்னைக்கு நம்ம பாக்குறது எல்லாமே ஜக்கார்ட் கலெக்ஷன்ஸ் தான்.
கிரீன் பிளவுஸ்
ஓகே, கிரீன் கலர் பிளவுஸ் வருது இல்லைங்களா? சரிங்க. இதோட பிரைஸ் வந்துட்டு
6490 ரூபாங்க.
சரிங்க.
20% ரிடக்ஷன் போக 5192 ரூபா.
ம். ஓகே.
சாரி டேமேஜோ எதுவுமே கிடையாதுங்க.
சரி.
சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த விலை.
Okay okay. அடுத்து நல்ல ஒரு அழகான பிரைட் எல்லோ ஷேடு, மாம்பழ எல்லோ. அதுல உங்களுக்கு கிரீன் கான்ட்ராஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க.
மாம்பழ கலர்.
நல்ல ஒரு கலர் இது. சாரி பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு கலர் காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய ஒரு சாரி இது. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி பாக்குறதுக்கே. கான்ட்ராஸ்டா கிரீன் ஷேட் வந்து கொடுத்துருந்தாங்க. பிளவுஸும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கிரீன் ஷேடு தான். இந்த மாதிரி கிரீன்ல எம்போஸ்ல வந்துட்டு ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்தது சாரி.
உங்களுக்கு ரேட் வந்து உங்களுக்கு 5850 ரூபா.
ம். ஓகேங்க.
இது வந்து 50% ரிடக்ஷன். ஒரு சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால தான் 50% ரிடக்ஷனுங்க.
ஓகே. சரி.
2925 ரூபா.
ஓகேண்ணா, சூப்பர். ஓகேங்க. ரொம்ப ஒரு அழகான சாரி இது. அடுத்து பார்த்துட்டீங்கன்னா ஒரு அழகான ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன் உங்களுக்கு ரோஸ் மிக்ஸ்டு ரெட்ல.
பிங்க் கலரு.
ஓகேங்க.
பிங்க்ல வந்து வயலட் கலர் பார்டர், சில்க் மார்க்கோட இருக்கும்.
ம். ம்.
பியூர் பட்டு காஞ்சிபுரம் சாரி.
சரி. ஓகேங்க. ஃபுல்லாவே ஹெவி ஸ்டோன் ஒர்க்ல வந்துட்டு இருக்கு இந்த சாரி ஃபுல்லாமே.
டேமேஜோ எதுவும் கிடையாதுங்க.
ஓகே.
சாரி ஃப்ரெஷ் சாரி தான்.
சரிங்க.
ரேட் வந்து 7940 ரூபாங்க.
ம்.
30% ரிடக்ஷன் போக 5558 ரூபா.
ஓகே, சூப்பர்ண்ணா. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் இதுக்கும் வந்துட்டு உங்களுக்கு வருது.
இது பிளவுஸ்.
ஓகே, சரிங்க. இந்த சாரி ஃபுல்லாவே ஹெவி உங்களுக்கு சரி இருக்கிற மாதிரி ஒரு சாரி. சூப்பரான உங்களுக்கு ஒரு ராயல் ப்ளூ ஷேடு வந்துட்டு வருது. ரொம்ப ப்ரீமியமா இருக்கும் இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ரொம்பவே அழகான ஒரு saree collection இது.
சில்க் மார்க்கோட இருக்கும்.
ஓகேங்க.
சிங்கிள் பீஸ் தான் இருக்குங்க.
சரி. ம். ப்ரைஸ்?
8250 ரூபாங்க.
ஓகே.
30% ரிடக்ஷன் போக 5775 ரூபா.
ம். ஓகே, ஓகேண்ணா.